ஹாய், ஹலோ, வணக்கம் நில நண்பர்களே. லக்ஷ்மியோட மரணத்துக்கு பின்னாடி ஒரு காதல், துரோகம், விபத்துன்னு ஒரு பெரிய சோக கதையே இருக்குன்னு அருண் கண்டுபிடிக்கிறாரு. ஆனா அந்த உண்மையை தேடினது ஒரு பெரிய தப்பா முடியுது. சிம்பிளா சொல்லணும்னா லக்ஷ்மியோட ஆவி இப்போ அருணோட காதலி ரம்யாவோட உடம்புக்குள்ள புகுந்துடுது. ஒரு மர்மத்தை துரத்திட்டு போன கதை இப்போ ஒரு உயிருக்கான போராட்டமா மாறுது. அருணால தன் காதலியை காப்பாற்ற முடியுமா, இல்ல லக்ஷ்மியோட பழிவாங்கல் ஜெயிக்குமா? வாங்க இந்த திகிலான திருப்பத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட பார்ட் ஒன்னை கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அட்டாச் பண்றேன், அதை பாருங்க. அப்பதான் இந்த கதையோட கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். வீடியோவை தொடர்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ போன எபிசோட்ல அருண் ஈஸியாக சிவப்பு புடவை பேய் ஒரு கற்பனை இல்லை, அது லக்ஷ்மிங்கிற ஒரு பொண்ணோட உண்மை சம்பவம்னு கண்டுபிடிச்சார். ஸோ யார் அந்த லக்ஷ்மி, அவங்க கதை என்ன? வாங்க கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போய் பார்க்கலாம். லக்ஷ்மி ஒரு சாதாரண கிராமத்து பொண்ணு. ஆனால் அவங்க கண்ணில் ஏகப்பட்ட கனவுகள் இருந்துச்சு. அவங்க காதலிச்ச ரவி அந்த பகுதியில் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் உண்மையாக காதலிச்சாங்க. கல்யாணமும் பண்ணிக்க முடிவு செஞ்சாங்க. ஆனால் வழக்கமான கதை தான். லக்ஷ்மி ஒரு ஏழை பொண்ணுங்கிறது அவங்க ஸ்டேட்டஸுக்கு குறைச்சல்னு நினைச்சாங்க. ரவிக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தும் அவர் லக்ஷ்மியை விட்டு கொடுக்க ரெடியா இல்லை. அப்படி ஒரு பௌர்ணமி ராத்திரி ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போய் புதுசாக வாழலான்னு முடிவு பண்றாங்க. ECR வழியா சந்தோஷமா பேசிக்கிட்டே கார்ல போறாங்க. ஆனா அவங்க விதி வேற ஒரு பிளான் வச்சிருந்தது. ரவியோட அண்ணன் அவங்கள ஃபாலோ பண்ணி வராரு. அவன் வேகமா காரை ஓட்டிட்டு வந்து ரவியோட காரை மறிக்கிறான். அந்த பயங்கரமான கார் சேஸ்ல கார் கண்ட்ரோல் இழக்குது. லக்ஷ்மி காரோட கதவை திறந்து வெளியே தூக்கி வீசப்படுறாங்க. ஒரே நொடியில எல்லாமே முடிஞ்சு போகுது. ரவி அந்த பயத்துல லக்ஷ்மியை திரும்பி கூட பார்க்கல. அவனால அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண முடியல. பயத்துல உறைஞ்சு போயிட்டான். லக்ஷ்மி அந்த இடத்துல இறந்து போறாங்க. அவங்களோட கனவுகள், காதல், வாழ்க்கைன்னு எல்லாமே அந்த ECR ரோட்லயே முடிஞ்சிருது. ஆனா அவங்களோட ஆவி அந்த இடத்தை விட்டு போல. அவங்க மரணம் ஒரு துரோகத்தால நடந்ததால அவங்க ஆன்மா சாந்தி அடையவே இல்லை. இந்த இடத்துல உங்ககிட்ட ஒரு கேள்வி, ரவி செஞ்சது சரியா? பயத்துல தன்னோட காதலையை விட்டுட்டு போன அவனை மன்னிக்க முடியுமா? உங்க பதில மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இப்ப கதையை தொடரலாம். அருண் இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டதும் அவருக்குள்ள ஒரே ஒரு எண்ணம் தான், லக்ஷ்மியோட ஆவிக்கு நீதி கிடைக்கணும், அவங்க கதையை உலகத்துக்கே சொல்லணும். ஆனா அவரோட இந்த தேடல் ரம்யாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்குது. அவ தூக்கத்துல புலம்ப ஆரம்பிக்கிறா. ராத்திரியில யாரோ அவ பேரை சொல்ற மாதிரி முணுமுணுக்கிறா. ஒரு நாள் ராத்திரி அவ தூக்கத்துல நடக்க ஆரம்பிக்கிறா. அவ கண்கள் சிவப்பாகி குரலே மாறுது. நான் லக்ஷ்மின்னு கனமான குரல்கள்ல சொல்றா. அருண் அதிர்ந்து போறான். அவருக்கு உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. பயத்துல உறைஞ்சு போறாரு. அவ பெட்ல இருந்து எழுந்து ஜன்னலுக்கு வெளியே இருட்ட பார்த்து இன்னைக்கு பௌர்ணமி இல்லையான்னு கேக்குறா. அவ குரல்கள்ல ஒரு விதமான ஏக்கமும் வலியும் கலந்து இருக்குது. அப்பதான் அருணுக்கு புரியுது, லக்ஷ்மியோட ஆவி ரம்யாவை ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்குன்னு. நம்மளோட இன்வெஸ்டிகேஷன் நம்ம காதலி உயிருக்கே ஆபத்தாயிருமோங்கிற பயம் அவர் அவர் மனசை அழுத்துது. அருணோட இந்த ரிஸ்கான முடிவு ரம்யாவை காப்பாத்துமா, அல்லது லக்ஷ்மியோட பழிவாங்கலுக்கு அவ ஒரு கருவியா மாறுவாளா? அடுத்த பாட்டுல அந்த பௌர்ணமி இரவுல நடந்த பயங்கரமான சம்பவங்களையும் இந்த கதையோட முடிவையும் நம்ம பார்க்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் நில நண்பர்களே. தன் காதலியை காப்பாற்றணும்னா அந்த பேய்கிட்டே பேசணும். இதுதான் அருணுக்கு இருந்த ஒரே வழி. லக்ஷ்மியோட ஆவிக்கிட்ட உண்மையா என்ன நடந்ததுன்னு கேட்க அருண் ஒரு ரிஸ்கான முடிவு எடுக்கிறாரு. லக்ஷ்மி இறந்த அதே இடத்துக்கு அவளை ஏமாத்தின காதலனையும் கூட்டிட்டு வராரு. அங்க நடந்த ஒரு நேருக்கு நேர் சந்திப்பு மொத்த கதைக்குமான முடிவை எழுதுது. அந்த ECR ரகசியத்தோட கிளைமேக்ஸ்ல என்னதான் ஆச்சு? இந்த மர்மத்தோட முழுமையான முடிவை நீங்களே பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட பார்ட் ஒன் கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அட்டாச் பண்றேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வாங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த கதை புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். லக்ஷ்மியோட ஆவி ரம்யாக்குள்ள இருக்கிறதால அருண் தன் காதலியை காப்பாற்ற ஒரு ரிஸ்கியான முடிவு எடுக்கிறாரு. அருண் ரம்யாவை காப்பாத்தி ஆகணும்னு ஒரு ஆன்மீக பெரியவரை பார்க்க போறாரு. அருண் அவர்கிட்ட ரம்யாவோட நிலைமையும் லக்ஷ்மியோட முழு கதையும் சொல்றாரு. அந்த பெரியவர் கண்ணை மூடி, அந்த ஆவிக்கு நீதி கிடைக்கல, அதனாலதான் அது அலைஞ்சிட்டு இருக்கு. நீ அவளுக்கு நியாயம் வாங்கி கொடுத்தாதான் உன் காதலி உயிரோட இருப்பா, இல்லைன்னா லக்ஷ்மியோட ஆவி அவ உடம்ப நிரந்தரமா எடுத்துருன்னு வார்ன் பண்றாரு. அருண் ஒரு முடிவுக்கு வரான். அதே பௌர்ணமி ராத்திரி அவர் ரம்யாவை அழைச்சிட்டு லக்ஷ்மி இறந்த அதே ECR ரோட்டுக்கு போறாரு. ஆனா அவர் மட்டும் போகல, லக்ஷ்மி காதலன் ரவியையும் கூட்டிட்டு போறாரு. ரவி இப்போ ஒரு பெரிய பிசினஸ்மேன். ஆனா அவன் மனசுக்குள்ள இத்தனை வருஷமா ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. அருண் ரவி கிட்ட, நீங்க லக்ஷ்மி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா என் காதலி ரம்யா உயிர் ஆபத்துல இருக்குன்னு கெஞ்சி கேட்டாரு. ரவி முதல்ல தயங்கினாலும் அவனோட குற்ற உணர்ச்சி அவனை அந்த இடத்துக்கு வர வைக்குது. அந்த இடத்துல அருண், ரம்யா, ரவி மூணு பேரும் நிக்கிறாங்க. திடீர்னு ரம்யா உறைஞ்சு போறா. அவளோட கண்கள் மறுபடியும் சிவப்பாகுது, உடல் நடுங்குது. ரவி, நீ ஏன் வந்தன்னு கேக்குறா. ஆனா அது ரம்யாவோட குரல் இல்ல, அது லக்ஷ்மியோட குரல். ரவியோட முகம் வெளிரி போயிருச்சு. அவன் கண்ணீர் விட்டு அழுறான். நான் தப்பு பண்ணிட்டேன் லக்ஷ்மி, என்னை மன்னிச்சுடு, நான் அப்பவே திரும்பி வந்திருக்கணும்னு அந்த இடத்துல மண்டிட்டு அழுறான். அந்த நிமிஷம் ரம்யாவோட உடல் நார்மல் ஆகுது. அவ சுயநினைவுக்கு வர்றா. ஆனா லக்ஷ்மியோட குரல் மட்டும் இன்னும் அந்த இடத்துல ஒலிக்குது. நான் இன்னும் சாந்தி அடையல, ஆனா என் கதையை உலகத்துக்கு கொண்டு வர்ற நீ எடுக்கிற முயற்சியை பாக்குறேன். ஒவ்வொரு பௌர்ணமி ராத்திரியும் நான் இந்த இடத்துல ஒருத்தரை தேடுவேன். யாராவது ஒருத்தர் என் கதையை கேட்டா நான் அடுத்தவங்களை விட்டுடுவேன்னு ஒரு கண்டிஷனோட அந்த குரல் மறையுது. லக்ஷ்மியோட கண்டிஷன் அருணுக்கு புரிஞ்சுது. அவர் உடனே லக்ஷ்மியோட கதையை ஒரு ஆர்டிகிளா எழுதுறாரு. அவரோட எழுத்து அந்த சோக கதையை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. அந்த கட்டுரை பயங்கரமா வைரலாச்சு. ஸோ ECR சிவப்பு புடவை பொண்ணோட மர்மம் ஒரு சோகமான உண்மை கதையை தான் தெரிய வந்தது. லக்ஷ்மியோட கதை ஊரு பூரா பரவ ஆரம்பிச்சது. ஆனா ரம்யாவுக்கு அந்த பயம் இன்னும் முழுசா போகல. இதை புரிஞ்சுக்கிட்ட அருண் லக்ஷ்மி இறந்த அந்த ECR இடத்துல ஒரு சின்ன நினைவு சின்னம் கட்டுறாரு. அதுல லக்ஷ்மியோட பேரும் அவளோட சோக கதையும் சுருக்கமா இருந்துச்சு. ஒரு பௌர்ணமி ராத்திரி அவர் அங்க ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு, லக்ஷ்மி உன் கதையை உலகம் கேட்டுருச்சு, இனி நீ அமைதியா இருன்னு மனசார வேண்டிக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி ECR ரோட்ல போன சிலர் ஒரு சிவப்பு புடவை உருவம் அந்த நினைவு சின்னம் பக்கத்துல நின்னுட்டு அப்புறம் மெதுவா மறைஞ்சு போனதா சொன்னாங்க. ஒரு சிலர் அவ முகத்துல ஒரு சின்ன புனையை பார்த்ததாவும் சொன்னாங்க. ஒருவேளை அவளுக்கு நீதி கிடைச்சிருச்சா?
ஆனா ஒரு நிமிஷம், கதை இன்னும் முடியல. ஒரு வருஷம் கழிச்சு அருணும் ரம்யாவும் அதே ECR ரோட்ல டிராவல் பண்றாங்க. திடீர்னு காரோட ரேடியோ தானாவே ஆன் ஆகுது. அதுல ஒரு பழைய சோகமான தமிழ் பாடலுக்கு நடுவுல ஒரு பொண்ணோட குரல் மென்மையா கேக்குது. நன்றி, ஆனா நான் இன்னும் முழுசா விடுதலை ஆகலன்னு சொல்லுது. அருண் அதிர்ச்சியாகி காரை நிறுத்துறான். ரம்யா பேச ஆரம்பிக்கிறா. ஆனா அது லக்ஷ்மியோட குரல். நான் என் காதலனை மன்னிக்கல, ஆனா உன் காதலோட சக்தி என்ன ஒரு அமைதிக்கு கொண்டு வந்திருக்கு. இனி நான் ரம்யாவை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனா யாராவது என் கதையை மறந்தாலோ இல்ல அதை அலட்சியப்படுத்தினாலோ நான் மறுபடியும் திரும்பி வருவேன். என் இருப்பு என் கதையோட உயிர் இருக்கிற வரைக்கும் தொடரும்னு ஒரு வார்னிங்கோட அந்த குரல் மறையுது. ரேடியோவும் தானா ஆஃப் ஆகுது. அதுக்கப்புறம் ரம்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வரல. அவளோட மன அமைதி முழுசா திரும்பிருச்சு. ஆனா அருணால அந்த குரலை மறக்கவே முடியல. ஸோ சிலர் சொல்றாங்க அவளுக்கு நீதி கிடைச்சதால அமைதியாயிட்டா. சிலர் சொல்றாங்க அவ இன்னும் அந்த இடத்துல தான் இருக்கா, ஆனா யாரையும் தொந்தரவு பண்றதில்ல. இன்னைக்கு வரைக்கும் ECR ரோட்ல போறவங்க பௌர்ணமி ராத்திரிகள்ல ஒரு சிவப்பு புடவை உருவம் தெரியுறதா சொல்றாங்க. சிலர் அவங்க கண்கள்ல கண்ணீர் பார்த்ததா சொல்றாங்க. சிலர் ஒரு சின்ன புன்னகை கூட மறைஞ்சு போறதாவும் சொல்றாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, அவளோட கதையை நம்ம மறக்காத வரைக்கும், அவளுக்கு நடந்த துரோகத்தை மக்கள் பேசிட்டு இருக்க வரைக்கும் அவ அமைதியா இருப்பா. ஸோ உண்மையான நீதிங்கிறது நம்ம மறக்காம இருக்கிறதால தான் இருக்கா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க ECRல பயணம் செஞ்சப்போ இந்த மாதிரியான அனுபவம் ஏதாவது ஏற்பட்டிருக்கா? இந்த சிவப்பு புடவை பொண்ணை நீங்க பார்த்துருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ்ல உங்க அனுபவங்களையும் கருத்துக்களையும் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்து சேரும். நீங்க நம்மளை ஃபாலோ பண்ண நினைச்சீங்கன்னா, இல்லை என்னோட காண்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா, நம்ம Instagram channel link, WhatsApp channel லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். நம்ம கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதே மாதிரியான horror வீடியோஸ் பிடிக்கும்னா horror வீடியோஸ் கொண்ட பிளேலிஸ்ட்டை நான் கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்து ஒரு ஸ்பைன் சில்லிங் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை இது உங்கள் Nizhal Channel.